What a nice புறா, செம்மையாக இருக்குங்க. கிட்டக்க போனால் ஓடிடும். அப்படியே இன்னொரு ஜென்மம் கிடைத்திட நாம் இங்கே. இது யார் என்ன சொன்னாலும் யார் என்ன செஞ்சா இருந்தால் அடி இது போல். ஏய் ஏய் தாக்குதல், ஐய் தாக்குதல். உட்கார்றா. ஒரு கோடி பெண்ணங்கள் இருந்தாலே இருக்கும், கையோடு என் நெஞ்சம் காய். இன்னொரு ஒரு ஜென்மம். செம்மையா இருந்துச்சுல இந்த மூமெண்ட்டு. கண்ணோடு காயம் காதோடு மறக்கும். ஹை! கண்ணோடு இருந்தாலே என் நெஞ்சில் இருக்கும், கையோடு தாங்கும், கண்ணோடு நீயும் எங்கள் மறக்கும், எல்லோடும் போகும்போது சம என் நெஞ்சில் நீதானே என் சொர்க்கம் மறை. செம்ம மூமெண்ட், என்ஜாய், செம்ம ஜாலி, செம்மையாக இருந்தது. திருப்பி வாட்டு அப்பா ரொம்ப ஹாப்பியாக இருக்கே. புறா புறா பெண் புறா, கண்ணோடு காயம் நெஞ்சோடு. ஓகே உங்கள் ஆக்டர் ராசு. கண்ணோடு இருந்தாலே என் ஜீவன். ஹை.
ஒய் மியாவ் மியாவ். அழகான ரசு ரசுனை கேத்த வீசுனை.